வணக்கம், ஸ்ரீ காளியம் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ரகுராமன்ங்க. இன்னைக்கு நம்மளோட எஸ்கே அஸ்ட்ரோ நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டி, செய்வினை கோளாறு, இந்த பில்லி சூனியங்கள் ஒரு ஜாதகரை பாதிக்குமா பாதிக்காதாங்கிறத ஜாதக அடிப்படையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. அதாவது ஒவ்வொரு மனுஷனும் தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய தன் ஜாதக அமைப்பு எப்படி, நமக்கு வந்து கண் திருஷ்டி வந்து வேலை செய்யுமா செய்யாதா, ஜாதகத்துல பில்லி சூனியம் வேலை செய்யுமா செய்யாதா நம்ம பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. அதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வந்து தொடர்ச்சியா ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு ஜாதக சம்பந்தமான கேள்விகள் வேணும், இல்ல ஜாதக சம்பந்தமான கேள்விகளுக்கு பதில்கள் வேணும், இல்ல ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், வீடு கட்ட போறேன், வண்டி வாகனம் வாங்க போறேன், எனக்கு நாள் பார்க்கணும், இல்ல நான் வந்து ஜாதக முறையில எப்படி நான் என்னை மேம்படுத்தி கொள்றது, எனக்கு தடங்கள் நிறைய இருக்கு, இதுல இருந்து எப்படி நான் வெளில வருது, ஜாதக ரீதியில என்ன எனக்கு பரிகாரங்கள் என்ன நான் செய்யணும்னு பிரியப்படுற நீங்க இதுல நம்பர் இருக்கு, எப்ப வேணா கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நம்ம வாங்க இப்ப போயிட்டு இந்த கண் திருஷ்டி ஒரு ஜாதக அமைப்புல எப்படி செயல்படுதுன்னு பார்ப்போங்க. இந்த கண் திருஷ்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு ஜாதகம்னு எடுத்தா ரெண்டு ஒளி கிரகம், ஒன்னு சந்திரன், ஒன்னு சூரியன். சந்திரனும் சூரியனோட ஒளியை வாங்கி செயல்படுறார். சூரியன் அனைத்து கோள்களுக்கும் ஒளியை கொடுக்கிறார். சரி, அப்போ உடனே கேள்வி வரும், சார் இந்த பில்லி சூனியம் ஏவெல்லாம் நீங்க நம்புறீங்களா சார்னா, அதாவது இருட்டுன்னு ஒண்ணு இருக்கும் வரை இது எல்லாமே இருக்குங்க. எப்படி சார் சொல்றீங்க? இருட்டுல நம்ம போறோம், நமக்கு முன்னாடி எவ்வளவோ பொருட்கள் இருக்கு, கண்ணு தெரியுதா, பார்க்க முடியுதா? உங்களை இருட்டா ரூம்ல அடைச்சு வச்சிருவாங்க. அடைச்சு வச்சுட்டு முன்னாடி என்னென்ன கேட்டா சொல்ல முடியுமா? ஆனா எங்க பொருட்கள் இருக்கு, ஆனா உங்களுக்கு தெரியல, அதனால நம்ம அங்க எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இரவு இருள்னு ஒண்ணு இருக்கும் வரை இந்த அமானுஷ்யம் சொல்லக்கூடியவைகள் இருக்கின்றன. ஏழரை சனி எல்லாருக்கும் பயம் வருது இல்லையா? பா ஏழரை சனி பிடிக்குதுப்பா, அஷ்டம சனிப்பா, சனி பகவான் 12ல உட்கார்ந்துருக்காருப்பான்னா எல்லாருக்கும் ஒரு பயம் வருது இல்லையா? கரெக்டா? அதே மாதிரி சூரியன் வந்து மறைஞ்சிருக்காருப்பா, சூரியன் 8ல உட்காந்துருக்காருப்பா, சூரியன் நிச்சயமா இருக்காருப்பா, அரசாங்க வேலை கிடைக்காத ஐயா வருது இல்ல? அப்ப இது எல்லாமே உண்மை நீ நினைக்கும் போது இந்த செய்வினை பில்லி சூனியம் கண்ணி சூனியம் உண்மைங்க. அதாவது இப்போ செய்வினை பில்லி சூனியங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன், அந்த மனுஷன் வந்து தன்னோட வயிற்று எரிச்சல் காரணமாக ஏதோ ஒரு இயலாமை காரணமாக இன்னொரு மனிதனை வந்து கெடுக்கணும், அவன் முன்னேறவே கூடாதுன்னு நினைச்சு செய்யக்கூடியவை பாத்தீங்கன்னா செய்வினை பில்லி சூனியவன். இது வந்து வேலை செய்யுமா சார், வேலை செய்யாத சார்? நம்ம வரக்கூடிய காணொலியில பார்ப்போம். நம்ம இன்னைக்கு எடுக்கிற தலைப்பு பாத்தீங்கன்னா கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டி எப்படி வருது, இது எந்த ஜாதக அமைப்பு இருந்தா கண் திருஷ்டி அப்ளிகபிள் ஆகும், எந்த ஜாதக அமைப்பு இருந்தா என்னதான் கண் திருஷ்டி வந்தாலும் ஒண்ணும் நடக்காதுங்கிறத பார்ப்போம். அப்போ இதுல நம்ம பார்க்க போறது கண் திருஷ்டி. இதுல பார்த்தா பில்லி சூனியம் ஏவல் சம்பந்தம் ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸ் பார்க்கலன்னா வர ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, அந்த வீடியோ லிங்க் ஓப்பன் ஆகும், வீடியோ பார்த்துட்டு வாங்க. இப்போ கண் திருஷ்டி, இந்த கண் திருஷ்டி எப்படி சார்னா, ஏதோ ஒரு காரணமாக ஒரு இயலாதவர் ஒரு பொருள் மேலேயோ ஏதோ ஒன்று பார்த்துட்டு அது மேல ஆசைப்பட்டு சரி நம்மளால முடியாதுன்ட்டு அந்த மனசுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு உள்ள ஒண்ணை வச்சு வெள்ள ஒண்ணு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் தான் கண் திருஷ்டி. இன்னும் உதாரணமா சொல்றேன் பாருங்களேன். ஒருத்தன் புதுசா பைக் வாங்கிட்டு வருவா. என்னப்பா புது பைக்கா, சூப்பர் பாண்டுப்பா, மெக்கானில பார்த்தா பைக் டயர் வெடிச்சு கூட இல்ல மெக்கானிக் செட்டில் வந்து கிடக்கும். உனக்கு என்னப்பா நீ சூப்பரா இருக்காமா, மெக்கானிக் பார்த்தா ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துக்கலாம். இது எல்லாமே கண் திருஷ்டி. இன்னும் சொல்ல போனா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பில்டிங் கட்டுவாங்க. பெரிய பெரிய பில்டிங் கட்டும்போது பாருங்க, பில்டிங்கை சுத்தி சாரம் போட்டுருவாங்க. உள்ள என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஏன் அந்த பில்டிங் கட்டும்போது யாராச்சும் பார்த்து கண்ணு வச்சுட்டாங்கன்னா அந்த பில்டிங் கட்டும்போது எக்கச்சக்கமான தடைகள் வரும். சிலருக்கு அந்த கண்ணு பட்டு போச்சுன்னா அந்த பில்டிங்கை கட்ட முடியாது, தடையாகி போயிடும். அப்போ பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பூஜை போடுவோம். அந்த என்ன பண்ணுவோம், அந்த கண் திருஷ்டிக்கான எல்லாம் பண்ணிட்டு பில்டிங் கட்டும்போது சுத்தி நம்ம துணியை வச்சு மறைச்சு கட்டுவோம். ஏன்னா அவ்வளோ பவர், அவ்வளோ சக்தி வாய்ந்தது கண் திருஷ்டி. அப்படிப்பட்ட அந்த கண் திருஷ்டி வந்து ஒருவரோட ஜாதகத்துல எப்படி சார் அப்ளிகபிள் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்ப இந்த கண் திருஷ்டி இதுக்கு எப்படி? அப்போ ஒவ்வொரு ஜாதகம் சூரியனோட நிலை எடுங்க. சூரியன் தான் முதன்மையான ஒளிகிரகம். இந்த சூரியன் முன்னாடி எந்த ஒரு கண் திருஷ்டி எதுவும் அங்க செல்லாதுங்க. இப்போ அந்த கண் திருஷ்டி வந்து இந்த ஜாதகத்துல எப்படி சார் வருதுன்னா, சூரிய பகவான் வந்து லக்னத்துல இருக்காரு, 3ஆம் இடத்துல இருக்காரு, 6ஆம் இடத்துல இருக்காரு, 10ஆம் இடத்துல இருக்காருன்னா யாரு என்னதான் கண்ணை வச்சாலும் உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது சார். ஆமாங்க, லக்னத்துல சூரியன் இருக்கா? சூப்பர். உபஜயசானத்துல சூரியன் இருக்கா? சூப்பர். 6ஆம் இடம் உபஜயசானம் சூரியன் இருக்கா? ஓகே. தொழில் சாணம் கர்மஸ்தானம் சூரியன் இருக்காரா? 10ஆம் இடம். உங்களுக்கு யாரு என்னதான் வைத்தறிச்ச எரிஞ்சு கண்ணால திருஷ்டி வச்சாலும் கண் திருஷ்டி உங்களுக்கு எதுவுமே பண்ணாது சார். உங்க ஜாதகத்தை எடுங்க, இந்த அமைப்பு பாருங்க. இதுல இன்னொரு விதிவிலக்கு இருக்கு. இந்த ராகு கேதுக்களோட சூரியன் இணைஞ்சு இருக்க கூடாது. ராகு கேதுக்களோட சூரியன் இணைஞ்சு இருக்காருன்னா இங்க இது மாறி போயிடும். ஏன்னா ராகு கேதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட், இவர் ஒளி அவங்க இருள். இவங்க கூட சேர்றாங்க இல்ல அஸ்தங்கம் ஆயிட்டாங்கன்னா இங்க இது அப்ளிகபிள் ஆகாதுங்க. அப்போ ஒருவரோட ஜாதகத்துல இந்த சூரிய பகவான் வந்து 1, 3, 6, 10ஆம் இடத்துல இருக்காரு. ராகு கேதுக்கள் சம்பந்தம் இல்லைன்னா யாரு என்ன உங்களை பார்த்து வைத்தறிச்சப்பட்டாலும் அந்த வைத்தறிச்சலாகப்பட்டது உங்களை பாதிக்காதுங்க. இதே சூரியன் நீச்சமாயிருக்காரு, இதே சூரியன் வந்து பங்கமாயிருக்காரு, சூரியன் பகை பெற்று இருக்காருன்னா சும்மா போவோம், என்னப்பா நல்லா இருக்கியா, சூப்பரா இருக்க போல இருக்கே, முடிஞ்சு போச்சு. மைக்கால பார்த்தா இருமாறு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடும்.
இல்ல ஏதோ வண்டி வாங்கிட்டு வருவாரு, சொல்லுவான், வண்டி மெக்கானிக் ஷாப் போயிடும். அப்போ இது மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு இதுதான் சார் காரணம். இப்போ ஜாதக ரீதியில எடுத்து நம்ம பார்க்கும்போது சூரியன் நிலை பார்த்தா முடிஞ்சு போச்சு. சூரியன் எப்படி இருக்காருன்னு நம்ம பார்த்தாவே நமக்கு எங்க என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும். சூரியன் நல்லா இருக்காருன்னா இங்க சூரியன் இருக்கும் போது இவர் வந்து அடுத்தவங்களை பார்த்து வைத்தறிச்சல் பட மாட்டாரு. ஏன்னா சூரியன் வந்து இந்த உபஜய ஸ்தானத்துல இருக்கிற அந்த ஜாதகர் வந்து மத்தவங்களை பார்த்து வைத்தறிச்சப்படுறதோ கந்திஷ்டி படுறதோ இருக்காரு. ஆனா மத்த ஜாதக அமைப்புக்கு ஏதாச்சும் ஒரு கந்திஷ்டி படுதுன்னா ரியாக்ஷன் உடனே இருக்கும். அப்ப நம்ம தான் அதுக்கு ஏத்த மாதிரி முன்னெச்சரிக்கையா நம்மளை பார்த்து கொண்டுணுங்க. இதுக்காக நிறைய பூஜைகள்லாம் இருக்கு, நிறைய புகைப்படங்கள்லாம் கண் திருஷ்டி விநாயகர்ல இருந்து கண் திருஷ்டி கள்ளி மரம் நிறைய இருக்கு. நம்ம என்ன நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதோ நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மள ப்ரிகேஷன் பண்ணிக்கிறோம். இப்போ பொதுவாக அஸ்ட்ராலஜினாவே பாத்தீங்கன்னா பின்னாடி வர்ற முன்கூட்டி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற நம்ம காப்பாத்திக்கிறது தான் இந்த ஜோதிடம் அஸ்ட்ராலஜி. அப்படி இருக்கும்போது இந்த கண் திருஷ்டிங்கிறது இந்த ஜாதக அமைப்பை தவிர்த்து மற்ற ஜாதகருக்கு அப்ளிகபிள் ஆகும். இன்னும் சொல்ல போனா ராகு கேதுவோட சூரியன் சேர்ந்திருக்காரா, இல்ல சூரியன் நீச்சம் ஆயிட்டானா உடனே வேலை செய்யுங்க. சூரியன் வந்து நீச்சமாயிருக்காரு, ராகுவோட சேர்ந்து அஸ்தங்கம் ஆயிட்டாரு, இல்ல கேது சேர்ந்துட்டாருன்னா உடனே ரியாக்ஷன் அந்த இடத்துல. அப்ப என்ன பண்ணு, இவங்கெல்லாம் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கும். மேனையவங்க அந்த சூரியன் வந்து 1 6 3 10 இருக்கவங்களுக்கு அந்த திருஷ்டிகள் எதுவும் பண்ணாது. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஜாதகத்துல கண் திருஷ்டி எப்படி அமையும், இந்த கண் திருஷ்டி யாரை தாக்கும் யாரை தாக்காதுன்னு பார்த்தோம் இல்லையா? வரக்கூடிய காலகட்டத்துல நிறைய வீடியோஸ் ரெடியா இருக்கு. நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க வீடியோஸை, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், பேராசி பார்க்கணும், இல்ல வேற எதுவும் ஜாதகம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் பிரியப்பட்டீங்க ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.